அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 10 சின்னங்களில் ஏதேனும் ஒன்றை தவெகவிற்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் பொது சின்னம் ஒதுக்க கோரி டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையத்தில் தவெக தரப்பில் மனுவானது அளிக்கப்பட்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பொது சின்னம் ஒதுக்க கோரி தேர்தல் ஆணையத்திடம் தவெக மனு அளித்திருக்கிறது. 10 சின்னங்கள் அடங்கிய பட்டியலை வழங்கி அவற்றில் ஏதேனும் ஒன்றை ஒதுக்கீடு செய்யுமாறு தவெக சார்பில் மனுவை அளித்திருக்கிறார்கள். விரிவான தகவல்களை செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்போம். மகேந்திரன், தகவல்கள் என்ன?
வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு பொது சின்னம் வழங்க வேண்டும் என்று ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்று கட்சியின் இணை பொதுச் செயலாளர் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு பொது சின்னம் வழங்க கோரி இந்த தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்திருக்கின்றனர். குறிப்பாக இந்த தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 10 சின்னங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 10 சின்னங்களில் ஏதாவது ஒரு சின்னத்தை பொது சின்னமாக வழங்க கோரி இந்த விண்ணப்பமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 10 சின்னங்கள் அடங்கிய பட்டியலையும் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்திருக்கின்றனர். பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் தங்களுக்கான பொது சின்னத்தை கேட்டு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் இன்று இந்த விண்ணப்பமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு ஏற்கனவே சின்னங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். ஆனால் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு இலவச சின்னங்களில் இருந்துதான் ஏதாவது ஒரு சின்னம் ஒதுக்கப்படும். அதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு பொது சின்னமாக ஒரு சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று 10 சின்னங்களை தேர்வு செய்து அந்த 10 சின்னத்திலிருந்து ஏதாவது ஒரு சின்னத்தை தங்களுக்கு பொது சின்னமாக ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் மனு அளித்திருக்கின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை அடுத்த கட்டமாக பல்வேறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பல்வேறு கட்ட பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த சின்னம் கோரி இன்று விண்ணப்பமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு சின்னத்தை பொது சின்னமாக தங்களுக்கு வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் இன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு அளித்திருக்கின்றனர்.
நன்றி மகேந்திரன், விரிவான தகவல்களுக்கு.